ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னது தேங்காய் பால் முறுக்கு தான் செய்ய போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நம்ம வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு 10 நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றுமே ஆகாது. அந்த முறுக்கு தான் எப்படி செய்யலான்னு காட்ட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதுக்கு இந்த நம்ம எந்த டம்ளரில் அளக்கிறோமோ அதே டம்ளர் தான் உளுந்து அளக்கணும். உங்களுக்கு நீங்கள் காப்பியில் அளந்தாலும் சரி தான், எதில் அளந்தாலும் சரி தான். நான் வந்து டம்ளரில் உங்களுக்கு பிகினர்ஸ் பிள்ளைங்க ஈஸியாக கற்றுக்கிறதுக்காக செய்கிறேன். இதில் 4 டம்ளர் அரிசினா 1 டம்ளர் உளுந்து. உங்களுக்கு நல்லா எல்லாத்தையும் அந்த அரிசியை நம்ம போட்டே காட்டிடுறோம். உங்களுக்கு 4 டம்ளர், 1 2, மாவு பச்சரிசியாக வாங்கிக்கோங்க. இது நான் ரேஷன் அரிசி தான். நல்லா அது பாருங்க, அரிசி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நான் பொடிசாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால தான் சரி நான் ரேஷன் அரிசியாக போட்டேன். நல்லா கழுவிடணும், அவ்வளோதான். 3, இன்னும் 1. ரேஷன் பச்சரிசிலேயும் சூப்பராக வரும் முறுக்கான. என்னென்னா கூட 2 வாட்டி நம்ம கழுவணும் கடையோட. 4 டம்ளரை இதை வந்து அப்படியே இந்த கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக போடல, அதனால் 4 போட்டாச்சு. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி 4 5 6 6 எத்தனை வாட்டினாலும் நீங்கள் கழுவலாம். நான் ஒரு 6 வாட்டி கழுவிடுங்களேன். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இப்படி நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு 1 ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி வடிஞ்சோன்னே நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும் உளுந்தையும் சேர்த்து. அதுக்கு தேவையான உளுந்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். அந்த 4 டம்ளருக்கு இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து உங்களுக்கு நல்லா செவக்க வறுக்கணும். அதை நம்ம ஒன்று அப்படியே பார்க்கலாம், வறுக்கும் போதும் பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் முறுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காவுடைய பாலை வச்சு தான் நான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்காக எடுக்கணும் எடுத்து மீதி இருந்தால் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். டால்டா எதுவுமே போட்டு பிசைய போதில்லை. நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். ஊற்றி பிசைஞ்சு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். எள்ளும் ஓமமும் கண்டிப்பாக போடணும். நம்ம மிஷினில் அரைக்கும் போதே ஓமத்தை கொஞ்சம் போட்டுருவோம் உள்ளே. அப்போ தான் அது வாசனை சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது ஓமம் ஒவ்வொருத்தருக்கு, அதனால இதை செஞ்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம உளுந்தை பார்த்துட்டு வந்துடுவோம். உளுந்தை இல்லை, அரிசி ஊற வச்சிருக்கலாம், அதை பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த பாருங்க, அரிசி ஊற வச்சாச்சு, நல்லா சூப்பராக நல்லா கழுவியாச்சு. பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளையன்ட்டு இருக்கு பாருங்க மாவுது. இனிமேல் இதை வந்து நல்லா ஒரு துணியிலேயே வெள்ளை ஒயிட் துணி வேஷ்டியோ இதுலையோ போட்டு நல்லா பெரட்டி நல்லா இது நிழலே உலர்த்துங்க. உலர்த்துனோடனே நம்ம எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சாலும் சரி தான், நீங்கள் கடையில் கொடுத்து அரைச்சாலும் சரி தான். நான் கடையில் கொடுத்து அரைக்க போகிறேன். இதையும் இதையும் சேர்த்து காஞ்ச உடனே கடையில் கொடுத்து அரைச்சிடுவோம். இதையும் ஒன்றாவே கலந்துடலாம். இப்போ நம்ம உளுந்தையும் வறுத்துருவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக 4 ஆளாக கலந்தாலும் அது நான் ஒரு ஆளுக்கு உளுந்து அப்படியே பொன்னிறமாக வறுக்கணும். அப்படியே லைட்டாக தான் அப்படியே உங்களுக்கு கலர் மாறும், வாசனை வந்துடும். உளுந்துடைய வாசனை அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம வறுத்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வச்சிட வேண்டியதான். நமக்கு அரிசி நல்லா காஞ்சோடனே அதில் கொட்டிட வேண்டியது. இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருவோம். அதுக்குள்ளே அரிசி காய எப்படி ஒரு நம்ம காலைல வச்சா சாயங்காலம் வரைக்கும் ஆகும். அரிசி நல்லா கையில் ஒட்டக்கூடாது, நல்லா காயணும். உங்களுக்கு இந்த கலர் செவந்து வரும், நல்லா வாசனை வரும்.
உளுந்து கொஞ்சம் கலர் அப்படியே மாறிடுச்சு, செவந்துருச்சு. உங்களுக்கு வந்து ஓமத்தை நல்லா இப்படி நசுக்கி இதுலேயே போட்டுருங்க. இந்த அளவு போட்டால் வாசனை சூப்பராக இருக்கும். நம்ம வறுக்கும் போதே போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டா அவ்வளோதான். இதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. கலரும் மாறிடுச்சு. இதை பாருங்க, உளுந்துடைய கலர் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் பாருங்கள், இந்த அளவு தான் இருக்கணும். நல்லா மணம் வந்துடுச்சு, உளுந்துடைய மணம். இனிமேல் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுத்தது நமக்கு அரிசியை ஊறி நம்ம அரைச்சோடனே எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த பாருங்க, என்ன அழகாக வறுபட்டுருச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டப்பாவில் எடுத்து ஆறினோடனே நம்ம இந்த டப்பாவில் கொட்டி வச்சுருவோம். மிஷின்லேயே கொடுத்து அரிசியும் அதையும் ஒன்றா அரைச்சிடணும். அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம எள்ளோ சீரகம் எல்லாம் வந்து நம்ம மாவில் போட்டுக்கலாம். ஓமம் மட்டும் இதில் போட்டுருவோம். ஏன்னா இதில் போட்டால் தான் ஓமத்துக்கு வந்து வாசனை சூப்பராக வரும். அவ்வளோதான். நம்ம இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு தட்டில் கொட்டி வச்சு ஆற வச்சுட்டு அப்புறம் ஒரு யானத்தில் போட்டு மூடி வச்சுருவோம். அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இது உங்கள் கையில் இப்படி ஒட்டக்கூடாது, இப்படி போட்டால் ஒட்டக்கூடாது சுத்தமாக. இது பாருங்க, சுத்தமாக காஞ்சிருச்சு. அதனால் நம்ம இப்போ வந்து இதில் வந்து 2 பெருங்காயம் போட்டிருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து வயிறுலாம் வலிக்காது, ரொம்ப ஜீரண சக்தி ஆகும். அதுக்காக தான் இதையும் போட்டு நம்ம இந்த உளுந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, இப்போ இந்த இதில் போட்டு உளுந்து நல்லா எப்படி சவுண்டு கேட்குது பாருங்க. இதில் போட்டு அரைச்சிட்டு வந்துடணும் மிஷினில். இந்த ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றாவே போட்டாச்சு. போட்டு மிஷினில் கொடுத்தா சூப்பராக அரைச்சிடுவாங்க. முறுக்கு சுட்டுற வேண்டியதான். நம்ம தேங்காய் பாலுக்கு முறுக்குக்கு 1 கிலோ அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷினில் கொடுத்து நம்ம உளுந்தும் இதிலே தான் போட்டிருக்கோம். நம்ம திரிச்சாச்சு, மாவு மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு இந்த ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா வீட்டுக்காயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வீட்டுக்காய் தான் உங்களுக்கு. இதை நான் தேங்காய் வந்து உடச்சி பால் எடுத்து வச்சுருப்பேன். நீங்கள் தண்ணி நமக்கு திக்காகவும் இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம். நமக்கு இந்த மாவு பசுறால் தான் தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இதில் தான் சேர்ப்பனால எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அது பால் உங்களுக்கு இந்த மாவுக்கு தக்க நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கிண்ண அளவு எடுத்துப்போம். மீதி இருந்தால் கூட நமக்கு சக்கரை போட்டு அந்த தேங்காய் பாலை குடிச்சிடலாம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் போல் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு நம்ம இதில் போடுறதுக்கு, மாவில் போடுறதுக்கு எள்ளு. இந்த பாருங்க, அப்படியே போட்டு வேண்டியா ஒரு சும்மா நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. உங்களுக்கு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஓமம் இதிலே போட்டு அரைச்சிருக்கோம் நம்ம. நீங்கள் போடாதீங்க, ஓமம் போட்டு இப்படி கசக்கிட்டு ஓமத்தை போடுங்க. ஏன்னா ஓமம் ரொம்ப நல்லது ஜீரண சக்திக்கெலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ பெனிஃபிட். அதனால் அந்த ஓமத்தை விடவே விடாதீங்க கண்டிப்பாக. அப்புறம் பெருங்காயமும் போட்டு அரைச்சிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க, அதுவும் இருக்குது நமக்கு. உப்பு சுவைக்கு ஏற்ப நம்ம அது இப்படி அளவு பார்த்துப்போம். அதுக்கு பத்தலைன்னா நம்ம தண்ணி கரைக்கும் போதும் போட்டுக்கலாம். உப்பும் சுவைக்கு ஏற்ப போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த முறுக்கு வச்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சைஸில் இதில் தான் முறுக்கு சுட போகிறேன். அந்த அச்சையை ரெடியாக கழுவி கிழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் பாலும் எடுத்து வந்துடுவோம். நம்ம எண்ணெயே அடுத்து ரெடியாக எடுத்துருக்கோம். புது எண்ணெயே ஊற்றிடுவோம். ஏன்னா நம்ம முறுக்குக்கு வந்து நல்லா அழகாக ஊற்றும் போது சூப்பராக தேங்காய் பால் முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு கிறிஸ்மஸ் வேறு வருதா பார்த்தா உங்களுக்கு இப்போவே செஞ்சு கொடுத்தா கிறிஸ்மஸ்க்கும் யாருனாலும் நம்ம செஞ்சுருவாங்க. ஹிந்துக்களுக்கே எவ்வளோ பலகாரம் செஞ்சோம். எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பண்டிகை வருது நமக்கெல்லாம். சரி சரி முறுக்கையும் செஞ்சு காட்டிடலாம். தேங்காய் பால் முறுக்கு எங்கள் ஊர் ஃபேமஸ் திருநெல்வேலியில். திருநெல்வேலி, நேசரத்து, அந்த பக்கம்லாம் எல்லாம் பாளையங்கோட்டை எல்லாம் அந்த பக்கம்லாம் உங்களுக்கு தூத்துக்குடி பக்கம்லாம் இந்த முறுக்கு தேங்காய் பால் முறுக்கு அவ்வளோ ஃபேமஸ். கிறிஸ்மஸோட எல்லா கடையிலுமே முறுக்கு சுட்டு வைப்பாங்க. இந்த தேங்காய் பால் முறுக்கு ஆர்டர் பண்ணியே வாங்கிடுவாங்க. இந்த மறு வீடு கொடுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சுருவோம். இதுக்கு வந்து டால்டா நெய் எதுவுமே ஊற்ற போதில்ல. இந்த ஒரு சின்ன கரண்டி, குழிக்கரண்டி சொல்லுவோம்ல, அதுக்கு ஒரே ஒரு இது நம்ம எண்ணெய், சாதா எண்ணெய், நம்ம கோல்டு வின்னர் தான் எடுத்து சூடு பண்ணி நல்லா சூடு பண்ணி இதில் ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். அதுதான் அந்த அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு, வேறு எதுவும் கிடையாது. நெய் கிடையாது. நீங்கள் வேணால் நெய் ஊற்றிக்கங்க. நான் நெய் எதுவுமே ஊற்ற மாட்டேன். சும்மா நம்ம டால்டாலாம் போடக்கூடாது, உடம்பு கெடுதிக்காக இதை ஊற்றுறேன். இப்போ இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துகிட்டு அடுத்ததை பார்த்துருவோம். தேங்காவையும் அரைச்சிடுவோம். தண்ணியும் ஊற்றி தான் அரைக்கணும் தேங்காய் பாலுக்கு. தண்ணி நல்லா ஒரு சின்ன சொம்பு ஊற்றிருக்கேன், வேணா ஊற்றிக்கலாம். அரைச்சாச்சு. தேங்காய் பாலும் இந்த இப்படி இந்த ஒரு பெரிய கிணத்துல ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். மீதியாக அப்படியே இந்த சக்கையை எடுத்து வச்சுப்போம். நமக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம். முதல் பால் அதெல்லாம் கிடையாது. நமக்கு தேவை தேங்காய் பால், அவ்வளோதான். இதில் எவ்வளோ திக்னஸ் வருமோ நம்ம நல்லா எடுத்துக்க வேண்டியதான். தேங்காய் பால் இப்படியே எல்லாம் கலக்கி இப்படியே எடுத்துக்க வேண்டியதான். தேங்காய் பால் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு இதில் பத்தலைன்னா இதிலே திருப்பி ஊற்றி நம்ம தண்ணி வச்சுக்கலாம். அந்த ஜார்லேயே அப்படியே வச்சுருவோம், வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம மாவுக்கு எண்ணெய் காய்ச்சி ஊற்றிட்டு மாவு பிசைஞ்சிருவோம். இந்த ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள், பால் அவ்வளோ திக்காக இருக்கும். நம்ம சப்போஸ் இது வந்து மீதி இருந்தால் கூட நீங்கள் குடிச்சிடலாம். தேங்காய் பால் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம், குட்டீஸுங்களுக்கு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணாலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நமக்கு சாதா எண்ணெய்னாலும் சாதா எண்ணெய். இவ்வளோ தான் எண்ணெய். நான் காட்டின அது ஒரு சின்ன புளிக்கரண்டி தான். சூடு நல்லா ஆகணும். சூடு நல்லா ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி இதில் ஊற்றிடுவோம். கை வச்சிடாதீங்க, பொத்துரும். அவ்வளோதான். இதை ஊற்றிட்டோம் பாருங்கள். இது ஆறட்டும், அப்புறம் தான் நம்ம கை வச்சு பிசையணும். இப்போ லைட்டாக அப்படி மாவு மேலே போட்டிங்கன்னா அந்த சூடு போயிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். நம்ம கொஞ்ச நேரம் வீட்டில் மிக்சிலே அரைச்சிடலாம் உங்களுக்கு. இப்போ நல்லா அதை பிசைஞ்சிக்கணும் உங்களுக்கு உதிரியாக. இது பாருங்க, நல்லா உதிரியாக சூப்பராக பண்ணியாச்சு. அது எண்ணெய் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை அப்படியே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிசைஞ்சிக்க வேண்டியதான். இப்படி இப்படி பிசையணும். பிசையும் போது தேங்காய் பால் ஃபுல்லாக உறிஞ்சிரும். திருப்பி அடுத்தது ஊற்றிக்க வேண்டியதான். அப்படியே பிசைய வேண்டியதான். மொத்தமாக இப்படியே பிசைஞ்சிட்டு பார்ப்போம்.
இந்த ஒரு கப்பும் ஃபுல்லாக காலி உங்களுக்கு. இந்த மாவும் பாருங்கள் க்ளீனாக பிசைஞ்சாச்சு உங்களுக்கு. இப்படியே தான் இருக்கணும். வேண்டும் போது நம்ம தண்ணி தொட்டு தொட்டு இதை இப்படி எடுத்து போட்டு நல்லா உருட்டி எடுக்கணும். இது கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். நல்லா கொஞ்சம் அப்படியே உருட்டி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு வேணும்னா நம்ம இந்த தேங்காய் பால் இதில் ஊற்றி வச்சுக்கணும். உப்பு பத்தலைனா இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே போட்டிங்கன்னா கரெக்டாக. எனக்கு உப்பு இப்போ கரெக்டாக தான் இருக்குது. நம்ம போட்ட அளவும் கரெக்டு. இந்த 1 கிலோ மாவுக்கு இது சூப்பராக கரெக்டாக 1 கிலோ வந்திருக்கு. ஒவ்வொரு மாவு பொறுத்து தேங்காய் பால்லாம் அந்த பால்லாம் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக நீங்கள் பார்த்துக்கோங்க. மீதி அந்த தேங்காய் பால் இருக்கிறத இதை எடுத்து வச்சுருக்கணுமா, சும்மா கையை தொட்டுக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. சப்போஸ் இது காஞ்சினாலும் லைட்டாக தெளிச்சிக்க வேண்டியதான். உங்களுக்கு இந்த பதத்து இந்த இடத்துக்கு இந்த சைஸுக்கு தான் இருக்கணும் மாவு. உங்களுக்கு இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவம் இந்த பாருங்க. இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேண்டியதை மட்டும் நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அச்சுக்கு தக்க இப்படி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றி நம்ம சூடு பண்ணி வச்சுருவோம் கடாயை. இந்த அச்சுக்கு தக்க இவ்வளோ சைஸ்க்கு ஒரு 5 எடுத்து வச்சுட்டு மீதியை மூடி வச்சுருவோம். ஒரு தட்டு போட்டு பிளேட் போட்டு மூடிடுவோம். இது அப்படி மூடிட்டிங்கனாலே காயாது. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சோன்னா என்னென்ன எடுத்து வைக்கணும்னா, ஓட்டை பாத்திரம், அது கீழே ஒரு தோசத்தை எண்ணெய் கிண்ணெய் வடிதாக வைக்கிறதுக்கு, இது வந்து முறுக்கு சுடுறதுக்கு மேலே அந்த கரண்டி, இது வந்து எடுக்கிறதுக்கு. இது அவ்வளோ ரெடியாக வச்சுக்கணும். இதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பர் போடணும்னு போட்டுங்க, எண்ணெய் இல்லாமல் இருக்கிறதுக்கு. பெரும்பாலும் நான் சுடுற முறுக்குலேயே உங்களுக்கு எண்ணெயும் இருக்காது. அதுதான் மெயின் என் சமையலில். உங்களுக்கு எதுவுமே கடை ஐட்டமும் இருக்காது, எல்லாமே நம்மளே பார்த்து பார்த்து செய்வோம். அடுத்தது கடாயும் வச்சாச்சு. இப்போ எண்ணெயை நம்ம ஊற்றிடுவோம். இந்த 1 லிட்டர் எண்ணெய் தான் உடச்சி ஊற்ற போகிறேன். பெரிய கடாய் இருந்தால் டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்காக தான் சரி பெருசுலேயே வச்சாச்சு. எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காய ஆரம்பிச்சு காஞ்சிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து இப்படி ஒரு அந்த கரண்டி மேலே இப்படி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கரெக்டாக போட்டு எடுத்துங்க. அவ்வளோதான். பிகினர்ஸ் ப்ராப்ளம் இப்படி செஞ்சிடலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம அதில் போய் போட்டுருவோம். இப்போ நம்ம போட்டு அடுத்தடுத்து அப்படியே போட்டுருவோம். அப்புறம் ஒரே மீடியம்லேயே வச்சாலே போதும் ஸ்டவ். கொஞ்சம் நல்லா வெந்தோடனே தான் மாற்றி போடணும். அப்படி எல்லா முறுக்கையும் அப்படியே சுற்றிட வேண்டியதான். ஒன்று ஒன்றா நமக்கு எண்ணெய் நிறையா இருந்தால் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கடாயும் பெருசு பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த முறுக்கு இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, எல்லாம் மாற்றி போட்டுருவோம். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறுக்கு சாப்பிடும்போதே இன்னும் சாப்பிட தோணும். எங்கள் ஊரில் நாங்கள் வந்து காப்பி போட்டு ஈவினிங்கில் முறுக்கு சுட்டு சாப்பிடுவோம். எத்தனை பேர் அப்படி தெரியும்னு சொல்லுங்கள். திருநெல்வேலி சைடெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காப்பியில் முறுக்கு போட்டு சாப்பிட்றது. அதுமாதிரி இப்போ முறுக்கை வெறுமாவும் போட்டு ஒரு செகண்டில் எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமாங்க. இதே மாதிரி முடிஞ்சோடனே இப்போ வெந்தோடனே எடுத்துருவோம். இன்னும் அடுத்த செட்டு அதுமாதிரி எல்லாமே போடணும். உங்களுக்கு சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க தேங்காய் பால் முறுக்கு. எல்லாருமே கிறிஸ்மஸ்க்கு செய்யுங்க இந்த வாட்டி.
நம்ம இப்போ இப்படி பலகாரம் செஞ்சு வச்சாலும் பிள்ளைங்களுக்கு கூட நம்ம ஈவினிங்கில் வரும்போது ஒன்று ஒன்று கையில் எடுத்து கொடுக்கலாம். ரெண்டு கொடுத்து காஃபி குடிக்குங்க பிள்ளைங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வேகட்டும். நமக்கு அது அப்படியே இந்த எண்ணெய் அடங்கிடும் உங்களுக்கு முறுக்கு வெந்தோடனே. நம்ம அப்போ எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். சவுண்டும் பார்த்திங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். முறுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு செட்டு சுட்டாச்சு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இனிமேல் அடுத்ததும் ஊற்றிடுவோம். நான் வந்து இப்போ இதிலே தான் புழிஞ்சு விட போகிறேன். ஏன்னா நமக்கு பழகிட்டா அப்படி தைரியமாக நீங்கள் செய்யலாம், இல்லைன்னா கஷ்டம் கொஞ்சம். அவ்வளோதான். இதுனா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நமக்கு. அவ்வளோதான், வேகட்டும். எல்லாம் வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துட வேண்டியதான் உங்களுக்கு சூப்பராக. இங்கே அப்புறம் நம்ம முறுக்கும் சுட்டு முடிச்சாச்சு. மிஞ்சி போனால் ஒரு 200 எண்ணெய் தான் காலியாக இருக்கும். மீதி அப்படியே இருக்குது, சுடுது. எண்ணெயும் கலர் மாறல பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றுற மாதிரியே இருக்குது. அதுதான் நம்மளுடைய முறுக்கு சுடுற இதுவும் சூப்பராக இருக்கும். முறுக்கும் டேஸ்ட்டு போய் பார்த்துருவோம் வாங்க. நம்ம முறுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாருமே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே இதே மாதிரி ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிட்றது தான் போகிறீங்க பாருங்கள். எப்படி ஒரு சவுண்டு பாருங்கள், மொறு மொறுன்னு. டேஸ்ட்டும் அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் இது காஃபிலலாம் போட்டு சாப்பிடும்போது முறுக்கு அப்படியே இஷ்டத்துக்கு நமக்கு போகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு. ஒரு சொட்டு எண்ணெய் இருக்காது. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அதுக்காக தான் சொல்லி எல்லாத்துக்கும் அதுக்காக தான் எல்லாத்துக்குமே செஞ்சு காட்டலாம். எல்லாருமே இப்படி நீங்கள் செஞ்சு கிறிஸ்மஸ்ன்னு இல்லை, எல்லா பலகாரத்துக்கும் நீங்கள் எப்போ வேணால் சொல்லலாம். வீட்டில் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது செய்யலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் அதேமாதிரி வீட்டில் ரசித்து ருசித்து முறுக்கு சுடுங்க. ஓகேவா? நம்ம சுட்டுட்டு எல்லாத்தையும் இந்த டப்பாவில் எடுத்து அழகாக நல்லா மூடி கவர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். ஹெல்த்தி வேறு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே செஞ்சது ரொம்ப ஹெல்த்தி. Okay friends, bye.